வணக்கம் மக்களே, நான் உங்கள் மல்லிகைப்பூ செடி விவசாயி பேசுகிறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருக்கல, இது எல்லாமே மல்லிகை தோட்டம் தான். அதாவது குண்டு மல்லி, மதுரை மல்லி சொல்லுவோம்ல பார்த்தீங்களா, அந்த மல்லி செடி தான் இது. இதுக்கு இன்னொரு பேர் வந்து தாய் செடி. பாருங்கள், அரும்பு பாருங்கள், அரும்பு பார்த்தா உங்களுக்கே தெரியும் இது என்ன மல்லி செடின்னு. குண்டு மல்லி செடி தான். இப்போ நீங்களே உங்கள் புதுசாக உங்களுக்கு விவசாய இடம் இருக்குது, மல்லிகை தோட்டம் போடணும், எங்கே நாற்று வாங்குறது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்க வேணாம். நம்ம வீடியோ கீழேயே நம்ம வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். நமக்கு பார்த்திங்கன்னா லொக்கேஷன் ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் இருந்து தான் நம்ம மல்லிகை செடி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம கொரியர் மூலம் அனுப்பிட்டுருக்கோம், பஸ்ஸு மூலமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கே வாங்கினாலும் எங்கேயுமே தேட தேவையில்லை. நம்ம வீடியோ கீழேயே நம்பர் கொடுத்துருக்கேன், எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். மினிமம் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வீட்டு தோட்டத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தோட்டத்துக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே 5 வருஷ செடி. அதாவது இது வச்சு 5 வருஷம் ஆச்சு. பாருங்கள் எந்த ஹைட்டில் இருக்கும் பாருங்கள், 4 அடி கிட்டே இருக்குது. இது வளர வளர 5 அடி கிட்ட 6 அடி கிட்ட வளரும். ஆனால் நம்ம வந்து நிறைய வளர விடுறது கிடையாது, பாதியிலே கவாத்து பண்ணிடுவோம். பாருங்கள், இப்போ ஒரு தூருக்கும் ஒரு தூருக்கும் இடைவெளின்னு எல்லோரும் கேட்பீங்க. நல்லா கவனிச்சுக்கிறோங்க. இது வளர்ந்ததுனால உங்களுக்கு ஸ்பேஸு தெரியல. ஆனால் இது 4க்கு 4 தான் விடணும். இந்த ஒரு தூருக்கும் இந்த ஒரு தூருக்கும் கேப் வந்து 4 அடி 4 அடி இருக்கணும்.